வணக்கம், இது Madras Review. நான் உங்கள் சத்யராஜ். கிட்டத்தட்ட பத்தாயிரம் மாணவர்கள் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கிறாங்க. கொட்டும் மழைன்னு கூட பொருட்படுத்தாம சில பேர் கொடை வச்சிருந்தாங்க, பல பேர் கொடை எடுத்துட்டு வராம கூட வந்திருந்தாங்க. அந்த மழையிலையும் மொழிப்போர் தியாகிகளுக்கு நம்மளுடைய மரியாதையை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நேத்தைக்கு சென்னையில, குறிப்பாக வட சென்னையில மூலக்கொத்தளத்துல குவிஞ்சு நின்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கர எழுச்சிகரமாக மொழிப்போர் குறித்து அந்த மாணவர்கள் பல பத்திரிகைகளை பேட்டி கொடுத்தாங்க, யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுத்தாங்க. அவங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து பயங்கர மன எழுச்சியா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சிக்கள் மாணவர்கள் மத்தியில மொழிப்போர் தியாகிகள் குறித்து இவ்வளவு பெரிய எழுச்சியா அப்படின்னு தமிழ்நாடே திரும்பி பார்க்கிற அளவுக்கான ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தாங்க. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா திமுகவினுடைய மாணவரணி, அதனுடைய செயலாளர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு மிக பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டிட்டாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. கருப்பு சட்டை போட்டு இந்த மொழிப்போர் தியாகிகளுடைய நினைவை போற்றும் விதமாக முழக்கங்களை எழுப்புனாங்க. இது வெறும் முழக்கங்கள் மட்டும் கிடையாது, அந்த இடமே ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி கொந்தளிப்பாக இருந்துச்சு. மொழிப்போர் எதற்காக நடந்தது, இந்தியை நாம் ஏன் எதிர்க்கிறோம், அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய என்ன அரசியல் அப்படிங்கிறத அந்த முழக்கத்துல வச்சாங்க. அதாவது இந்த சங்கிகள்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஹிந்திக்கு எதிரானவர்கள் தமிழர் அப்படிம்பாங்க. நாங்க ஹிந்திக்கு எதிரானவர்கள் கிடையாது, இந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறத நேத்தைய முழக்கத்துல ரொம்ப தெளிவா சொன்னாங்க. அத்தோட நிக்கல, நேத்துக்கு ஈவினிங் வந்து காஞ்சிபுரத்துல கூட்டம். தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஸ்பீச்சை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியாவே திரும்பி பார்த்துச்சு. அவர் வெளிப்படையாக மோடி வந்த விஷயங்கள், இந்த என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டு உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த எடப்பாடியினுடைய செயல்பாடுகள் குறித்து சவால் விட்டிருந்தார். இந்த எனர்ஜி தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட ஏன் வந்துச்சு அப்படின்னா, இளைஞர்களோடு இருக்கும்போது தான், குறிப்பா மாணவர்களோடு இருக்கும்போது. மாணவர்களுக்கு அவங்க நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திட்டத்தை எல்லாத்தையும் நிறைய செயல்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக திட்டங்களை தாண்டி, திட்டங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய பலன் பெறக்கூடிய முக்கியமான விஷயங்களா இருக்கும். ஆனா தமிழ் உணர்வு, அரசியல் உணர்வு, அது மட்டும் இல்லாம மாநில சுயாட்சி உணர்வு, இந்த தமிழ் மொழி காக்கக்கூடிய அந்த தமிழ் உணர்வை தட்டி எழுப்பணும் அப்படிங்கிறது வந்து திமுக அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கொள்கை. காலங்காலமா பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு போராட்டமா இருக்கட்டும், இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஆரம்பிச்ச போராட்டங்களா இருக்கட்டும், இந்த எல்லா போராட்டங்கள்லையுமே குறிப்பாக முப்பத்தேழு டு அறுபத்தஞ்சு இந்த கொந்தளிப்பான காலகட்டம், அதுலயும் குறிப்பா அறுபத்தேழுல அண்ணா வந்து இருமொழி கொள்கை கொண்டு வர வரைக்குமே ஒரு பெரிய பதட்டம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே இருந்துச்சு. பல தீக்குளிப்புகள், ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்கு. இந்த தீக்குளிப்புகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து அரசியலை முன்வைத்தானே தவிர எந்த எமோஷனுமே கிடையாது. அதுல நிறைய பேர் திமுகவில பொறுப்பா இருந்தவங்க தீக்குளிச்சு இறந்துருக்கிறாங்க. அண்ணாவை கைது செய்ததை கண்டிச்சு தமிழ் மொழிக்காக, இந்தி எதிர்ப்புக்காக அண்ணாவை நீங்க எப்படி சிறையில வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தன் கடிதத்துல எழுதி வச்சுட்டு தீக்குளிச்சவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ அப்போ திமுக அப்படிங்கிறது திக இருந்த காலகட்டத்திலும் சரி, நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகும் சரி, அந்த அறுபத்தி ஏழு ஆட்சி அதிகாரத்துக்கு வர வரைக்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஏதோ ஒரு வகையில் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பாதுகாத்தே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதுல தொடர்ச்சியான கான்ட்ரிபியூஷன் இருந்துகிட்டே இருந்துச்சு. அறுபத்தஞ்சு போராட்டம் அப்படிங்கிறது மாணவர்கள் தன்னிச்சையா எழுந்து போராடினது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி எப்பவுமே ஒரு அரசியல் கட்சி இருக்கும், ஒரு இலக்கு இருக்கும். அது எல்லா இடத்துலையும் தான்.
அந்த போராட்டத்தை மாணவர்கள் டேக் ஓவர் பண்ணிட்டு அதுக்கு பிறகு தன்னிச்சையா மாணவர்கள் போராட்டமாக அது மாறும். மாணவர்கள் அதை வந்து ரொம்ப சிறப்பாக எடுத்துட்டு போனாங்க. அது மிகப்பெரிய கலவரமாகவும் துப்பாக்கி சூடாகவும் போகும்போது தான் அது ஒரு பெரிய சிக்கலா மாறுது. எந்த போராட்டமே வன்முறையில் உயிர் பலியில் போய் முடிகிறது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்னா இளைஞர்களும் மாணவர்களும் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து செழுமையா வச்சுக்கணும். இந்த மொழிக்காக பாடுபடணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனா அது கட்டுக்கடங்காம போகும்போது அது தடுக்கப்படுறது வந்து ஒரு கட்சியினுடைய பொறுப்பு, ஒரு இயக்கத்தினுடைய பொறுப்பு, ஒரு தலைமையினுடைய பொறுப்பு. ஸோ அப்போ ஒட்டுமொத்த அந்த மொழி போராட்டத்துல திமுகவினுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது மகத்தானது. இதை பல பேர் வந்து இருட்டடிக்கிறதுக்கான வேலையை செய்யறாங்க. மொழி போர்ல திமுகவுக்கு எந்த பங்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு போறாங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் இந்த மொழி போராட்டத்திற்காக ஏன் அண்ணாதுரை சிறைப்படுத்தப்பட்டார், கலைஞர் அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டார், இது மாதிரி திமுக காரர்கள் பெரியார் ஏன் இவங்க எல்லாத்தையும் கைது பண்ணி ஜெயில போட்டாங்க, இவங்கெல்லாம் எதுவுமே கான்ட்ரிபியூட் பண்ணலன்னு சொல்லக்கூடியவங்க இதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. பல ஆண்டுகள் பல மாதங்கள் சிறையில் இருந்தவர்கள் இவர்கள். ஸோ அப்ப இவர்களுடைய திமுகவினுடைய இந்த அரசியல் போராட்டம் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தோடு அது முடியல. அதுக்கு பிறகு எப்பப்பெல்லாம் மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், இது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், காங்கிரஸாவது பாஜகவாவது, இவங்க இந்திய திணிக்க முயற்சி பண்ணும் போதெல்லாம் யார் வருவாங்க அப்படின்னா திமுக முதல்ல வந்து நிற்கும். இன்னைக்கு அதே போல இன்னைக்கு பராசக்தி படம் ரிலீஸ் ஆகி இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி உருவாக்குச்சு. அந்த படத்தை உருவாக்குனது யாருன்னு நமக்கே தெரியும், ரெட் ஜெயண்ட். அது வந்து திமுகவினுடைய ஒரு ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி. ஸோ அப்போ மாணவர்கள் மத்தியில இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் குறித்தான வரலாறும் இந்திய எதிர்ப்புக்கான உணர்ச்சியும் தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கான ஒரு ஆற்றலையும் திரும்பவும் உருவாக்கணும் அப்படின்னா குறிப்பாக பள்ளி மாணவர்கள்ட்ட இதை எழுச்சி ஆக்கணும். அதனுடைய ஒரு முக்கியமான நிகழ்வை தான் நேற்றுக்கு வந்து திமுகவினுடைய மாணவரணி ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. நான் கூட நேற்றுக்கு என்ன நினைச்சேன் அப்படின்னா, நாங்கெல்லாம் போய் அங்க மாணவர்கள் இருக்கிற இடத்துல போய் மைக் வச்சு மாணவர்களுடைய கருத்தெல்லாம் கேட்டோம். அந்த மாணவர்கள் பேசினதை பார்த்தா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். வழக்கமா பள்ளி மாணவர்கள் அவங்க வந்து ஜென்ஜி, அவங்களுக்கு வந்து எதுவும் தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் எல்லாரும் கிரியேட் பண்றாங்க. ஆனா அந்த மாணவர்கள்ட்ட பேசும்போது அவங்கள்ட்ட இருந்த கொந்தளிப்பும் அவங்கள்ட்ட இருந்த போர் குணமும் பயங்கரமா இருந்துச்சு. இந்திக்கு எதிராக, தமிழுக்கு ஆதரவாக, தமிழ் உணர்வு, தமிழ் தமிழன் தமிழ் உணர்வு அப்படிங்கிறதுக்கு அவ்வளோ பெரிய ஆதரவை அந்த மாணவர்கள் நேற்று களத்துல பேசினாங்க. நாங்க காலையில கிளம்பி அந்த இடத்துக்கு போகும்போது மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ மழையில எப்படி மாணவர்கள் வருவாங்க அப்படின்னு ரொம்ப யோசிச்சோம். நாங்கெல்லாம் கேமராலாம் எடுத்துக்கிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போய் நியூஸ் கலெக்ட் பண்றதுக்காக போகும்போது நாங்கெல்லாம் ஆட்டோலையும் கார்லையும் போறோம். ஆனா மாணவர்கள் அவ்வளவு மழையில கூட பைக்ல வர்றாங்க. அவங்க வந்து கொடை பிடிச்சிட்டு வர்றாங்க, ரெயின் கோட் போட்டு வந்து மொத்தமா கருப்பு டிஷர்ட் போட்டு அந்த இடத்துல நின்று ஒரு மிகப்பெரிய ஒரு எமோஷனல் மொமெண்ட்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. இது உண்மையிலே அங்க வந்து முதலமைச்சருக்கும் சரி துணை முதலமைச்சருக்கும் சரி ஒரு பெரிய ஒரு ஒரு ஆற்றலை கொடுக்குற மாதிரி ஒரு செயலாக அது மாறிடுச்சு. ஏன்னா அவங்க மாணவர்களோடு உரையாடணும், மாணவர்கள் தமிழுணர்வு பெறணும் அப்படிங்கிறதுக்காக பல விஷயங்களை செய்யறாங்க, பல திட்டங்களை செய்யறாங்க. குறிப்பாக மத்திய அரசாங்கம் எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுக்க முடியாதுன்னு முரண்டு பிடிக்குதோ அப்பெல்லாம் எதிர்த்து போராடுறாங்க. அப்படி போராட்டம் பண்ணும்போது நம்மளோடு மக்களும் சேர்ந்து நிற்க வேண்டும், மக்களுக்காக தான் போராடுறோம், மாணவர்களுக்காக தான் போராடுறோம் அப்படிங்கிற உணர்வை கடத்துவதற்கு பல முயற்சிகள் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த முயற்சிகளின் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் நம்ம இதை பார்க்கணும். ஏன்னா இப்ப பள்ளி மாணவர்களுக்கு நிதியை ஒதுக்க மாட்டேங்குது மத பாஜக அரசாங்கம். சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல ஒதுக்குறீங்க, தமிழுக்கு ஒரு நூறு கோடி கூட ஒதுக்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எங்க இருக்கு, நூறு கோடி எங்க இருக்கு, அது கூட ஒதுக்க மாட்டேங்கிறீங்க நீங்க.
இருபது கோடி முப்பது கோடி ஒதுக்குறீங்க. ஸோ இன்னும் சொல்ல போனா தமிழ் வளர்ச்சிக்காக இங்க பல இன்ஸ்டியூட் இருக்கு. அந்த இன்ஸ்டியூட்டுக்கு என்ன ஃபண்டை நீங்க ஒதுக்கி இருக்கிறீங்க? அப்போ எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து நீங்க வந்து வரியாக கொள்ளையடிச்சு வாங்கிட்டு அந்த பணத்தை எங்களுக்கு திருப்பி கொடுக்காம, எங்களுடைய மொழிக்கு செலவு பண்றதுக்கு திருப்பி கொடுக்காம, நீங்க வந்து முழுக்க முழுக்க ஹிந்தியை வளர்ப்பதற்காக, அது மட்டும் இல்லாம சமஸ்கிருதத்தை வளர்ப்பதற்காக நீங்க பயன்படுத்துறீங்க. செத்து போன மொழி சமஸ்கிருதம், ஏதோ கோயில்ல ஓதிக்கிட்டு இருக்காங்க. அந்த மொழியை வளர்க்கறதுக்கு நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுக்கும்போது, நான் இந்த மண்ணுல பிறந்தவன், என்னுடைய மொழி தாய்மொழி, நான் வரி கட்டுறேன் ஜிஎஸ்டியாக, ஆனா என் மொழியை வளர்க்கறதுக்கு நீங்க ஏன் காசு தர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கறதான் மாணவர்களுடைய ஒரே கேள்வியா இருக்கு. வரி ஜிஎஸ்டி அப்படிங்கிறது எல்லாரும் கட்டுறோம், சாதாரண மாணவர்கள் கூட கட்டுறாங்க. காலையில அந்த மாணவர்கள் எந்திரிச்சு வீட்டுக்காக ஒரு பால் பாக்கெட் வாங்க போனா கூட ஜிஎஸ்டி கட்டுறாங்க. தனக்கு ஒரு பேனா வாங்கிக்கிட்டா கூட, ஒரு நோட் புக் வாங்கிட்டா கூட எல்லாத்துக்கும் மாணவர்கள் ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அப்ப மாணவர்களுக்கு ஒரு நியாயமான கருத்து இருக்கு. நாங்க இவ்வளவு ஜிஎஸ்டி கட்டுறோம், மறைமுக வரியா நீங்க இவ்வளவு வசூல் பண்ணிட்டு போறீங்க, ஆனா என் மொழிக்கு நீங்க பணம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கோவத்தை நேற்றுக்கு அந்த கூட்டத்தில் நாங்க பார்த்தோம். ஏதோ மாணவர்கள்லாம் சும்மா வருவாங்க, எதை ஏதாவது பேசிட்டு, அதெல்லாம் கிடையாது. ஒரு அடையாள போராட்டமாக அது நிற்கவில்லை. அது ஒரு எமோஷனல் மொமெண்டா இருக்கு. இந்த மொமெண்ட் தான் பாத்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு சிஎம்மோட காஞ்சிபுரம் ஸ்பீச்சில் வெளிப்படையா தெரிஞ்சது. அவர் வச்சு செஞ்சு விட்டாரு மோடிய, எடப்பாடிய. காலையே பார்த்துட்டு இருக்காதீங்க, காலையே பார்த்தா சூரியன் தெரியாது, தயவு செஞ்சு ஒரு தடவையாவது நிமிர்ந்து சூரியனை பாருங்க அப்படிங்கிறாங்க. தயவு செஞ்சு டெல்லிக்கு அடிமையா இருக்காதீங்க. அமித்ஷா கட்சி தலைவரா இல்ல எடப்பாடி கட்சி தலைவரான்னு தெரியாத அளவுக்கு அதிமுக இருக்காருங்க இங்க இருக்கிறாங்க. நீங்க அப்படியெல்லாம் இருக்காதீங்க. தயவு செஞ்சு இந்த இனத்தை அடிமையாக்கிறாதீங்க டெல்லியில கொண்டு போய் அப்படிங்கிறது தான் நேற்றுக்கு முதலமைச்சருடைய ஒரே கருத்தா இருந்துச்சு. அப்ப அந்த எமோஷன் எங்க இருந்து வருது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட டெல்லியினுடைய எதிர்ப்பு இருக்கு, டெல்லியினுடைய ஏகாதிபத்தியத்தை கேள்வி கேட்கிறாங்க, இந்தி திணிப்பை வந்து வெளிப்படையா கேள்வி கேட்கிறாங்க. இவ்வளவு மாணவர்கள் நிற்கும் போது ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு ஏன் அந்த சொரணை இல்லை அப்படிங்கிறதா நேற்றுக்கு முதலமைச்சருடைய ஒரே வாதமா இருக்கு. நேற்றுக்கு கூட்டத்தையும் பாத்தீங்கன்னா மாணவர் அணி தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, அற்புதமான கூட்டம். ஸோ இப்போ இதெல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா எடுத்து வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மாணவர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கான வயது இல்லைனாலும் அவங்களுடைய அரசியல் புரிதல் அந்த குடும்பத்துக்குள்ள ஓட்டு போட வைக்கும். இது வந்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தினுடைய வேலையா மட்டும் நடக்கல, இது தேர்தல் பிரச்சாரமும் கிடையாது. இது ஒரு தமிழ் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய, இந்தி ஏகாதிபத்தியத்தை அழித்தொழிக்கக்கூடிய, அதை எதிர்த்து நிற்கக்கூடிய பலத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் நேற்றுக்கு பண்ணது. அது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. நமக்காக உயிர் நீத்த தான் உடம்புல பெட்ரோலை ஊத்திக்கிட்டு பதினேழு லிட்டர் பெட்ரோல், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் பதினேழு நமக்கு எப்படி எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லுவதற்காக, இந்தி திணிப்பை வந்து அவங்க வெளிப்படையா பேசுவதற்காக, அதாவது மொழிக்கான புதிய சட்டங்களை கொண்டு வந்து நம் மீது இந்தி திணிக்க முயற்சி பண்ண காலகட்டத்தில் அந்த பதினேழு லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கி பெட்ரோலை வாங்கி தன் தலையிலிருந்து ஊத்திட்டு எரிச்சு செத்து போனார் இல்லையா சின்னசாமி, அந்த நினைவு இன்னைக்கு பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய ஒவ்வொரு மனசுலையும் இருக்கு. ரொம்ப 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 ஒரு தீ நெருப்பை பத்தி வச்ச மாதிரி இன்னைக்கு வந்து நேற்று கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கு. நான் என்னோட வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் மாணவர்கள்ட்ட, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் வீடியோ அவ்வளோ மாணவர்கள் எடுத்து போட்டோம். ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்குறாங்க.
நார்மலா ஒரு வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி மாணவர்கள் பேசுறது நிறைய போகாது. ஆனா இன்னைக்கு மாணவர்கள் பேசுறது அவ்வளவு பேர் கேட்கறாங்க உட்காந்து. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு தமிழ் உணர்வு இருக்கு. ஸோ திமுக நேத்துக்கு பண்ண ஒரு முக்கியமான சம்பவம் தமிழ் உணர்வை மாணவர்களிடம் தட்டி எழுப்பி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது மட்டும் இல்லாம இது தேர்தலின் பிரதிபலிக்கும். இங்க சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, விஜய் வந்துட்டாரு, இல்ல இந்த கட்சி வந்துருச்சு, அவங்க வந்துட்டாங்க, இளைஞர்கள்லாம் போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய பொய். திமுகவினுடைய இளைஞர் அணியா இருக்கட்டும், திமுகவினுடைய மாணவர் அணியா இருக்கட்டும், பயங்கர ஸ்ட்ராங்கா கிரவுண்ட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ இவ்வளவு இளைஞர்கள் திமுகவோடு நிக்கிறாங்க, இங்க மத்த கட்சி அல்லாம ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒரு சித்தாந்தத்தோடு இங்க மாணவர்கள் நிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பெருசா ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க யாரும். ஐயோ விஜய் வந்துட்டாரு, அவங்க ஜெயிப்பாங்க, இவங்க ஜெயிப்பாங்க, இந்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நேத்துக்கு வந்த மாணவர்கள் யாரு? பத்தாயிரம் பேர் கூடியிருக்கான், நான் களத்துல இருந்திருக்கிறேன். அப்ப அந்த மாணவர்கள் யாரு? எந்த கட்சியை சார்ந்தவன்? முழுக்க முழுக்க திமுக ஆதரவா வந்து நிக்கிறான். அது மட்டும் இல்லாம அந்த ஏன் திமுக ஆதரவா வந்து நிக்கிறான்? மொழிப்போருக்காக இந்தி எதிர்த்து இங்க போராடக்கூடிய குழு யாருகிட்ட இருக்கு அப்படின்னா இந்த திமுக தான் இருக்கு, திமுக மாணவர் அணிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் இங்க வந்து நிக்கிறான். இங்க சரண்டர் ஆகி நின்று அந்த போராட்டத்தோட போராட்டமா களத்துக்கு வர்றான். ஸோ அப்ப இந்த உணர்வை பாதுகாத்து இந்த உணர்வை தேர்தலிலும் ஒரு அவுட்புட்டா கொண்டு வர்றதுக்கு முக்கியமான காரணம் இது போன்ற கூட்டங்கள் தொடர்ச்சியாக திமுகவினுடைய மாணவர் அணி நடத்தணும். இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்ல போனா ஒவ்வொரு ஆண்டும் திமுகவினுடைய இதே மாதிரி மாணவர் அணி ஒரு கரும் சட்டை படையை கூட்டிட்டு வந்து மொழிப்போர் தியாகிகளுக்கு மிகப்பெரிய முழக்கத்தை எழுப்பி மரியாதை செலுத்தி அந்த உணர்வை தக்க வைத்தால் மட்டும்தான் இந்த மொழி பாதுகாக்கப்படும். ஏன்னா இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பேரை மாத்தி இருக்கிறான், ஒவ்வொரு திட்டங்களுக்கு பேரை மாத்திருக்காங்க. இந்தியன் பீனல் கோடு இருந்த சட்டத்துக்கு அவங்க சமஸ்கிருதத்துல மாத்துறாங்க. இப்படி ஒவ்வொரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பான்சர் ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் பேரை மாத்துறாங்க. எல்லாத்துக்குமே மாத்திக்கிட்டே இருக்காங்க. இந்தியாக்கே பாரத்னு மாத்த போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி எல்லாத்தையுமே ஹிந்தி சமஸ்கிருதமயமாக்கல் அப்படிங்கிற அந்த ஏகாதிபத்திய மனநிலை இருந்துகிட்டே இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல article one twenty, article two ten, article three forty four, three fifty six இதெல்லாம் இருக்க வரைக்கும் இந்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரின் மீது திணிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கும். குறிப்பாக இந்தியாவின் பழமையான மிக மிக தொன்மையான ஆர்கானிக்கான ஒரு மொழி என்றால் தமிழ். இந்த தமிழ் மொழி அழிக்கப்படுவது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வேரையே அழிக்கிற மாதிரி. அப்ப இந்த மொழியை ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தேசிய இன மொழிகளை அழிக்கக்கூடிய article one twenty, two ten, three forty four, three fifty six இது எல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்க வரையும் இந்தி திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். இந்தி திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் வரை தமிழ்நாட்டில் இது போன்ற கருஞ்சட்டை படை எழுந்து கொண்டே இருக்கும். திமுகவினுடைய மாணவரணி தொடர்ச்சியாக இது போன்று வேலை செய்ய வேண்டும். இந்த வேலை என்பது ஒட்டுமொத்த தமிழ் மக்கள்கிட்டிருந்தும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் திமுகவினுடைய மாணவரணி அடுத்தடுத்து என்ன வேலைகளை செய்கிறார்கள் என்பதை களத்தில் சந்திப்போம்.